Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினியுடைய மூத்த மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு Danush. இவங்க ரெண்டு பேருக்கும் யாத்ரா, லிங்கான்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. சுமூகமாக போயிட்டு இருந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால ரெண்டு பேரும் பிரிய போறதா சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும்னு ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களுமே முயற்சி செஞ்சாங்க. ரஜினியே நேரடியாக களத்துல இறங்கியுமே ஒரு வேலையும் ஆகல. இப்படி இருக்கிற இந்த நிலைமையில இன்ஸ்டாகிராம்ல ஐஸ்வர்யா அவர்கள் ஷேர் பண்ற புகைப்படங்களுக்கெல்லாம் Danush அவர்கள் லைக் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததுமே பலருமே ஐஸ்வர்யாவோட திரும்பவும் சேரணும்னு அவர் முயற்சி செய்யறதா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட தனுஷுடைய ரசிகர்களுமே தனுஷும் ஐஸ்வர்யாவும் திரும்பவும் சேரதுக்கான அறிகுறிகள் இருக்குதுன்னு நம்புறாங்க. இப்படி இருக்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் சினிமாக்குள்ள வந்து அடுத்த வருஷத்தோட 50 வருஷம் நிறைவடைய இருக்குது. அப்படி இருக்கும்போது ஐஸ்வர்யா ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறாங்க. அதுல தனுஷும் பங்களிப்பார்னு சொல்லப்படுது. இதனால Rajini அவர்கள் இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது திரும்பவும் சேரலான்னு எதிர்பார்த்து சந்தோஷத்துல இருக்கிறாரு.